ஹாய், இன்றைக்கி சிவப்பு அரிசி வச்சு சூப்பராக பட்டர் முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நார்மலாக நம்ம எப்பவும் போல் பட்டர் முறுக்கு செய்கிறத சிவப்பு அரிசி வச்சு செஞ்சுருக்கோம், அவ்வளோதான். இதுக்கு நான் ஒரு நாலு கப் அளவுக்கு சிவப்பு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். எந்த கப்பில் வேணால் அளந்துக்கலாம். அதை ஈக்குவலாக நம்ம நாலு கப் எடுத்துக்கணும். நாலு கப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு கரெக்டாக இருக்கும். இது கூடவே மூணுலேருந்து மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு இந்த மாவோட. அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள், கொஞ்சமாக மிளகு பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு முறுக்கு குழலில் பட்டர் முறுக்கு அச்சு போட்டு நல்லா அதில் சுற்றிலும் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இந்த மாவை அந்த குழலில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த முறுக்கு குழலில் அப்படியே நல்லா அதில் பிழிஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னா பட்டர் முறுக்கு வந்து ரெடி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு அதை கட் பண்ணி விட்டுறலாம். அப்போனா நம்ம கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்து சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. நம்ம வெள்ளை அரிசி மாவுலேயே எப்போவும் செய்கிறதுக்கு பதிலாக நம்ம சிவப்பு அரிசி மாவில் செய்யும்போது அந்த ஃபைபர் கண்டென்ட்லாம் குழந்தைங்களுக்கு அந்த சத்து வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.